யாழ்ப்பாணம் உடுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் தலவாக்கொல்லை, கல் கந்தவத்தை, வரத்தலைவிடான், பிரான்ஸ், மொமாலி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி வள்ளியம்மை பிறைசூடி அவர்கள் 10/2/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற வேலுப்பிள்ளை லட்சுமி பிள்ளை தம்பதியினரின் அருமை மகளும், காலம் சென்ற சின்னத்தம்பி ராசம்மா தம்பதியினரின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற பிறைசூடி அவர்களின் அன்பு துணைவியாரும், காலம் சென்ற மதியாபரணம், காலம் சென்ற சிவகாமி அம்மா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், றயாகரன், தயாகரன், பிரபாகரன், காலம் சென்ற விஜிதா, கரன், சுதா, சசிகரன், வினோதா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ரதிதேவி, கலாதேவி, ஸ்ரீ கணேஷ், ரஜினி, சுஜாதா, உதயதாஸ், சுதர்சினி, சந்திரமுகன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், அஸ்வினி, ஜனனி, சுஜன், மோசஸ், ருக்ஷன், டெபோரா, இரோஷா, ஜெனானந்தன், Samuel Dilan, Emmanuel, Prakashini, Dharshini, Haris, Gopi Ganesh, Bhavaganesh, Krishnapriya, Vithagi, Sadhana, Athisayan, Aswan, Abishan, Manasha, Thushara, Yadavi, Nilan, Avanthi, Avagan ஆகியோரின் அருமை பேத்தியாரும், வேலண்டினா, பியேர், பிரணவன், நீலாம்பரி ஆகியோரின் திருமணவழி பாட்டியும், எவா, அதுயிர் ஆகியோரின் பாசத்திற்குரிய பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.